வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 6க்கு. இன்றைய திதி இரவு 7:01 வரை திரியோதசி, பின் சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 2:54 வரை கேட்டை நட்சத்திரம், பின் மூலம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:59 வரை சித்தயோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி தெளிவு கிடைக்கும். வேலையில் பணியாட்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவீர்கள். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வங்கி சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். இன்றைய நாள் தெளிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் புதுவிதமான சூழல் உண்டாகும். வியாபார முதலீடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். பொழுதுபோக்கு செயல்களில் விரயம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகள் மனதில் ஏற்படும். எதிர்பாராத சில செயல்களால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவுகளின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான சூழல் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வேலையில் நல்ல மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கடக ராசிக்காரர்கள் கடினமான காரியத்தையும் கூட எளிதில் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் தூர பயணம் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிற்றின்ப செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றியை பெறுவீர்கள். நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையும். துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதளவில் உற்சாகமான சிந்தனைகள் உண்டாகும். அரசு காரியங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் ஆதாயம் கிடைக்கும். பயணங்களின் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். பொருளாதார விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. உற்பத்தி சார்ந்த பணிகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் சிரமங்கள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்கள் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். விளையாட்டுத் துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் ஊக்கம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். உயர்கல்வியில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உயர் அதிகாரிகளின் நட்பு மனதிற்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. உடன் இருப்பவர்களால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது உயர்வை ஏற்படுத்தும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். தான தர்ம செயல்களில் ஈடுபடுவீர்கள். சுப செலவுகளால் கையிருப்புகள் குறையும். தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் செய்வதின் மூலம் லாபத்தை அதிகப்படுத்துவீர்கள். ஆடம்பரமான பொருட்கள் மீதான ஈர்ப்பு உண்டாகும். இன்றைய நாள் கனிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டாகும். கடினமான விஷயங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும். உலகியல் நடவடிக்கையின் மூலம் மனதில் சில மாற்றங்கள் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.